Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறதுமே எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட்டாக இருக்குங்க. ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி போய்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து நைட்டி ரேட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். எல்லாமே காட்டன் நைட்டிஸ் தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா செம ஸ்பெஷலாக காட்டன் நைட்டிஸ் இருக்குது. இந்த நைட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பரான பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு சைஸஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த நைட்டியில் பாருங்கள், உங்களுக்கு வந்து அழகாக பைப்பிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. டூ ஃபார்ட்டி ருபீஸ். இது மாதிரி உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் நைட்டிஸ் தாங்க. இந்த நைட்டி பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃப்ளாரல் டிசைனில் அழகாக பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் நைட்டி, பைப்பிங் நைட்டி, அது மாதிரி ஜிப் நைட்டி, எல்லா நைட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த நைட்டி பாருங்க, டூ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்க. உங்கள் பைப்பிங் மாடலில் நெக் டிசைனில் சூப்பராக வச்சுருக்காங்க. அழகான பேட்டர்னில் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்னால் நீங்கள் வந்து ரொம்ப மட்டமான குவாலிட்டின்னு நினச்சிக்க வேண்டாம், சூப்பராகவே இருக்குங்க. ஃபுல்லாக உங்களுக்கு காட்டனில் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ கலர்ஸு, எவ்வளோ டிசைன்ஸு, உங்கள் கை அதே மாதிரி சைஸஸ் கூட நிறைய வச்சுருக்காங்க. இந்த நைட்டியில் பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி வந்து செம குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டி கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் நிறைய பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், two thirty rupees. Daily collections பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த நைட்டில் பாருங்கள், two thirty rupees, two hundred rupees இது மாதிரி ரேஞ்சஸில் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அழகாக பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லா ரேஞ்சஸுமே இருக்குங்க. நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். நமக்கு தேவையான ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு அழகாக பைப்பிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நெக் டிசைன் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. டூ தேர்ட்டி ருபீஸ் தான். அது மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். நமக்கு தேவையான ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய ப்ரைஸ் ரேஞ்சில் வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு நைட்டியும் சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், எம்ப்ராய்டரி நைட்டிஸும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு. அங் அங்கே விட இங்கே வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டி பாருங்க, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். இது பாருங்க, two eighty rupees, three ninety rupees மதிப்புள்ள நைட்டி வெறும் டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம். நைட்டி செக்ஷன் போனாவே அங்கே ரஷ்ஷாக தான் இருக்கும்.
அதெல்லாம் நீங்கள் பார்த்து சீக்கிரம் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த நைட்டியில் பாருங்கள், உங்களுக்கு எம்ப்ராய்டரி நைட்டி கொடுத்துருக்காங்க. டூ எயிட்டி ருபீஸ் தாங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. பிராண்டட்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எம்ப்ராய்டரி டிசைனில் ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரிலாம் நைட்டிஸ் நிறைய இப்போ நியூ மாடலில் வந்திருக்கு நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த நைட்டியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வெறும் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க. ரொம்ப அழகாக பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ளாரல் டிசைனில் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் நைட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ ரஷ்ஷு எவ்வளோ ரஷ்ஷுன்னு பாருங்கள். எல்லோரும் பார்த்தீங்கன்னா நைட்டி செக்ஷனில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் போய் சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் போகிறப்போ நிறைய மாடல் வந்திருக்கும். பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். நல்லா இருக்குங்க. சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நெக் பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. Two eighty rupees, two sixty rupees, two fifty rupees இந்த ரேஞ்சஸ்லேயும் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான நைட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பிராண்டட்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் ஆன்லைன் ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் நம்பர் வீடியோ ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வர முடியலைன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நிறைய சைஸஸ் கூட வச்சுருக்காங்க. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸஸும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.